மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஒன்பதாவது கேள்வியிலிருந்து பார்க்க போறோம். முதலாவது கேள்வியிலிருந்து எட்டாவது கேள்வி மட்டும் உங்களுக்கு ஒரு வீடியோவா அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. எங்களோட சேனல்ல நீங்க பார்த்து கொள்ளலாம். தொடர்ச்சியா ஒன்பதாவது கேள்வியிலிருந்து பார்க்க போறோம். ஒன்பதாவது கேள்வி என்ன சொல்லுது என்றால், கதை ஒன்றின் பகுதி கீழே தரப்பட்டுள்ளது. அதில் உள்ள வெற்றிடங்களுக்கு பொருத்தமான சொற்கள் இடம்பெறும் பகுதியை தெரிவு செய்க. அப்ப இது ஒரு வழமையான கேள்வி. நாங்கள் என்ன செய்ய போறோம்? பந்தியை வாசிக்க போறோம். அதுக்கு பொருத்தமான சொற்களை தூக்கி அதுல போட போறோம். அவ்வளவுதான் கேள்வி. பார்ப்போம். அருகே உள்ள இடைவெளி கிளையில் இருந்த சிட்டுக்குருவி நண்பன் நீரில் அடித்து செல்லப்படுவதை கண்டது. அப்ப இதுல என்ன வரணும்? அருகே உள்ள கிளையில் என்றா விடையில போய் பாருங்க. முதலாவது விடை என்ன இருக்குன்னு, ஒரு மரத்தின் கரையில் ஒரு மரத்தின். அப்ப இங்க சரியா வருவது அருகே உள்ள ஒரு மரத்தின் கிளையில். அப்ப ரெண்டாவது விட பிழை. சரிதானே? ரெண்டாவது தட்டிட்டேன். அடுத்ததை பார்ப்போம். இருந்த சிட்டுக்குருவி நண்பன் நீரில் அடித்து செல்லப்படுவதை கண்டது. அப்ப என்னவாம்? நண்பன் வந்து நீரில் அடித்து செல்லப்படுவதை கண்டது. அப்ப இங்க தேனிய வந்து நீர் அடித்து செல்லப்படுதுதான். அத சிட்டுக்குருவி கண்டுட்டு. இப்ப அடுத்தது அங்கால பார்ப்போம். இடைவெளி விரைவாக சுண்டினால் மரத்தினோர் இலையை பிடுங்கியது. அப்ப தேனி நீர்ல அடிச்சு கொண்டு போனா விரைவாக இலைய மரத்தின் இலையை எது பிடுங்கியது? சிட்டுக்குருவி. ஆக இதுல வர வேண்டியது சிட்டுக்குருவி. இப்ப நீங்க ஃபுல்லா வாசிங்க. சிட்டுக்குருவி விரைவாக சுண்டினால் மரத்தினோர் இலையை பிடுங்கியது. என்னவா? சிட்டுக்குருவி வந்து விரைவாக தன் சொண்டால மரத்தின் ஓரிலேயே பிடுங்கியதாம். அதனை தேனீக்கு அருகில் போட்டது. தேனீக்கு அருகில போட்டதாம். சரிதானே? அப்ப இதுல வர வேண்டியது தேனீக்கு அருகில் போட்டது. நீரில் போடப்பட்ட இலை மீது தேனி ஏறிக்கொண்டது. சிறிது நேரத்தில் சிறகடித்துக் கொண்டு பறந்து சென்றது. அப்ப சரியான விடை என்ன? மூன்றாவது விடை தான் சரியான. சரிதானே மாணவர்களே? இதுல ஏதாவது யோசிக்கிறதுக்கு இருக்கா? இல்ல, ஒன்றுமே இல்லை. விடையை தூக்கி அதுல போட்டு பார்த்தா சரி. இது எல்லாரும் செய்வீங்க. சரிதானே? 10வது கேள்விக்கு போவோமா? உருவில் உள்ள முக்கோணிகளின் எண்ணிக்கை யாது? சரி, நாங்க முக்கோணிகள் எண்ணிக்கை என்ன போறோம் பார்ப்போம். நான் முதலாவது இவ்வாறான முக்கோணியை என்றேன். 1 2 இவ்வளவு சேர்ந்து 1 3, இது 3, அடுத்து 4. இதை எண்ணிட்டேன், 4 இருக்கட்டும். இனி மிச்சத்தை எண்ணுவோம். சரிதானே? இதெல்லாம் அழிச்சிட்டு மிச்சத்தை எண்ணுவோம்.
நீங்க இப்படியானது வரைக்குள்ள நீங்க ஒருக்கா நோட் பண்ணி கொண்டு போனீங்கன்னா என்ன என்ன உங்களுக்கு சுலபமா இருக்கும் கேள்வி எல்லாம். சரி, இப்ப 4 வந்துட்டு, இப்ப இது வந்து பெருசுண்டு 5. இது முக்கோணியா? இல்ல, இது முக்கோணி இல்லையா? கவனமா இருங்கோ. பாத்தீங்களோ, நான் முக்கோணி என்றுட்டு கீறினேன், அது முக்கோணி இல்லை. ஏன்? முக்கோணி பூரணப்படுத்தப்படையல. சரிதானே மாணவர்களே? சரி, அடுத்தது இது 5 5, இது வந்து 5. சரி, அடுத்தது இது இந்த குட்டி முக்கோணி வந்து 6. சரியா? இது வந்து 6. சரிதானே? 6 வந்துட்டு இப்பயா நான் அழிச்சு அழிச்சு கீறேன், ஏனென்றா அப்புறம் உங்களுக்கு தெரியாது. 6 வந்துட்டு. இப்ப அடுத்தது எங்கேன்னு பார்ப்போம். சரி, இது வந்து 7. சரியா மாணவர்களே? 7. இப்ப 7 முக்கோணி வந்துட்டு விடையில 8 இருக்குது, 6 இருக்குது, 5 இருக்குது, ஒண்ட காணையில. அப்ப மற்றது எங்க வரணும் பாருங்க. மற்றது எங்கேண்டு, மற்றது எங்கேண்டு பாருங்க. நாங்க முதலாவது செய்ததே பிழை. ஏன் சொல்லுங்க பாப்போம். நான் முதலாவது இதொரு முக்கோணி இதொரு முக்கோணி என்று போட்டுட்டேன். ஆனா இது முக்கோணியா? இது முக்கோணியா? இல்ல. அப்ப என்ன செய்யணும்? ஒண்டை கழிக்கணும். இப்ப எங்களுக்கு 7 வந்துட்டுது. 7ல இருந்து 1 போனா 6. சரிதானே மாணவர்களே? கவனமா இருக்கணும். பாத்தீங்களா, நான் முதலாவது தரம் எண்ணைக்குள்ளேயே இது ஒரு முக்கோணி என்று சேர்த்து எண்ணி போட்டேன். அப்ப விட சரியான விட என்ன? 6. 6 முக்கோணி இருக்கு. சரிதானே மாணவர்களே? கவனமா இருந்து கொள்ளுங்கோ, பிழைக்க வாய்ப்பு இருக்கு இந்த முக்கோணிகள் எண்ணைக்குள்ள. பாத்தீங்களா, ஒரு கொஞ்சம் இடைவெளியால ஒரு முக்கோணியை கூட எண்ணினான். இப்ப கடைசியில அது பிடிபட்டது. இப்படி நீங்களும் பிழை விட வாய்ப்பு இருக்கு. சரியா? பிழை விட சரியான வாய்ப்பு இருக்கு. சரிதானே மாணவர்களே? அடுத்த கேள்விக்கு போவோம். பாருங்கோ, இந்த படத்திற்கு இதாம் எனின் சொல்லி கிடக்க பாருங்க. இது ரெண்டு நிழட்டப்பட்டிருக்குது, அதுக்கு இதாம். சரியோ? இங்கால இதுக்கு எதிரா போட்டு கிடக்கு பாருங்க. இந்த வளைவா கிடக்கு தானே, இது வந்து இங்கால இப்படி வளைஞ்சிருக்கு. அதே நேரம் நிழற்றப்பட்டிருக்கு தானே ரெண்டு வட்டம், அது இங்கால நிழற்றப்படாம இருக்குது.
அப்ப எல்லாம் இங்கால தலைகீழா மாறி கிடக்குது. கடைசியா இங்கால நிலட்டப்படாம இருந்தது இங்கால நிலட்டப்பட்டிருக்கு. அப்ப உங்களுக்கு விடை எப்படி வரணும்? கீற போறேன், விடைய பாருங்க. விடைய கீறி போட்டு தான் செக் பண்ண போறேன்னு. ஏன் சரியா இருக்கும்னு பார்ப்போம். எனக்கு இந்த கோடு வந்து இங்கால மாறி வரணும். சரி, இப்ப நடுவுல நிலட்டப்பட்டிருக்கிறது இங்கால நிலட்டப்படாம வரணும். சரி, மேலையும் கீழையும் நிலட்டப்படாம இருக்கிறது நிலட்டப்பட்டு வரணும். இப்படி விடை இருக்கா பாருங்க. ஓ, இங்க இருக்கு, மூன்றாவது விடையா இருக்கு. சரிதானே? எப்படி பாத்தீங்களா? இப்படிதான் மாணவர்களை எல்லா கேள்வியும் சுலபமா செய்து கொண்டு போகலாம். ஒட்டு கஷ்டம் இல்லை. ஏனெண்டா எக்ஸாம் பேப்பர் போடுறால் ஒரு நாளும் உங்களை கஷ்டப்பட வைக்க மாட்டார். 2.5 மார்க்ஸுக்கு நீங்க கஷ்டப்படக்கூடாது. எந்த ஒரு அரசாங்க பரீட்சையை எடுத்தாலும் மாணவன் வந்து, அதாவது பரீட்சார்த்தி வந்து கஷ்டப்படாம விடை எடுக்கக்கூடிய முறைகள் அங்க இருக்கும். படிச்சதை வச்சோ இல்லாட்டி அந்த நேரம் புதுசா ஒரு கேள்வியை பார்க்கலையோ, அதான் முக்கியமா நுண்ணறிவை பொறுத்தவரையில குறைஞ்ச நேரத்துக்குள்ள விடை எடுக்கக்கூடிய வழி இருக்கும். அதை செய்து பார்த்து தான் கேள்வி போடுவாங்க. அப்ப எல்லாராலும் செய்ய முடியும். எக்ஸாமுக்கு போயக்குள்ள உங்களை பார்த்து கேள்வி பயந்தோடணும். நீங்க கேள்வியை பார்த்து பயப்படக்கூடாது. சரிதானே? நீங்க வந்து கேள்வியை பார்த்த உடனே விட வரணும். உங்களுக்கு ஒரு சவால். கேள்வி என்றது என்ன? ஒரு சவால். முடிஞ்சா என்ன செய்து காட்டு வேறண்டு கேள்வி வந்து நிக்குது. நீங்க அதை பாட்டு இன்னும் பயந்தோடினா அது ஒரு அவமானமா போடும். கேள்வி அதுல ஜெயிச்சிடும். இப்ப கேள்வியை தோக்கடிக்கணும்டா நீங்க உங்களோட மூளையால கொஞ்சம் யோசிக்கணும். யோசிச்சு யோசிச்சு அதுக்கான விடைகள் வழிகள் குறைஞ்ச நேரத்துக்குள்ள எல்லாம் கண்டுபிடிக்கும். ஆகவே யாராலையும் முடியாது என்ற ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விட எடுக்க இயலாத என்ற ஒரு நிலைமை இல்லை. எல்லாராலும் முடியும். சரிதானே? 12வது கேள்வியை பார்ப்போம். வெற்றிடத்தில் வர வேண்டிய விடையை தெரிவு செய்க. வெற்றிடத்துல என்ன போட்டிருக்குன்னு பார்ப்போம். நான் உங்களுக்கு இப்படியான கேள்விகள் பல செய்திருக்கிறேன், சொல்லி இருக்கிறேன். என்னென்னு செய்யறேன்டா சொன்னான், எங்களுக்கு வெற்றிடத்தை பார்ப்போம். வெற்றிடத்தை பார்த்துட்டு சுத்தி இருக்கிற எண் பெருமானங்களை ஏதாவது செய்து எடுக்கலாம்னு பார்ப்போம். ஆனா இங்க பார்த்தா உங்களுக்கு வெற்றிடத்துல இருக்கிறது சதுரம், அதுக்கு கீழே இருக்கிறது சதுரம், இதுல ஒரே ஒரு வட்டம் கிடக்குது. அப்ப நீங்க யோசிக்கணும், இந்த ரெண்டு சதுரத்தையும் வச்சுதான் இந்த வட்டத்துக்கான விடையை எடுத்திருப்பாங்கள் ரெண்டு யோசிச்சு உங்களுக்கு அந்த நேரம் ஐடியா வரணும். சரியோ? இப்ப பாருங்க என்னன்னு விட வருது. 1 இருக்குது, 3 இருக்குது, 16 இருக்குது. ஒன்றையும் மூன்றையும் வச்சு 16 எடுக்கிறது.
ஒன்றையும் மூன்றையும் வச்சு 16 என்னென்று எடுக்கிறது, அதுதான் இப்ப பிரச்சனை. சரியோ? நீங்க பாருங்கோ, எங்களுக்கு பெருசா தானம் வந்துட்டுது 16. ஆனா இங்க பார்த்தா குட்டியா இருக்கு தானம் 1 3. நான் என்ன செய்ய போறேன்? ஒன்றையும் மூன்றையும் பெருக்கி பார்ப்பேன், 3 தான் வரும், சரி வராது. கூட்டி போட்டுதான் செய்து பார்ப்போம். ஓ, 1 3 4 கூட்டிட்டேனே, 1 3 4. ஏன் கூட்டத்தான் தானம் பெருசாகுது, கழிச்சாலும் பெருசா வராது, வேற என்ன செய்தா பெருக்கினாலும் பெருசா வராது. அப்ப கூட்ட 4 வருது. இனி 4க்கும் 16க்கும் என்ன தொடர்பு பார்க்க போறோம்? ஓ, நன்னான்கு 16. அந்த 4 திருப்பி ஒரு 4ஆல பெருக்க 16. சரி, இப்ப விடைய எடுத்துட்டுன இந்த முறை சரியோண்டு ரெண்டாவது கோலத்துல, அதாவது இந்த கோலத்துல செக் பண்ண போறேன். என்னென்னு செக் பண்ண போறேன்? 2 3 5, 5 இன்னொரு 5ஆல பெருக்கினா ஐயஞ்சு 25. சரி, விட சரி. இப்ப நாங்கள் கேள்விக்கான விடையை கண்டுபிடிச்சு விடையை கீற போறோம். அவ்வளவுதான் வேலையா. 49 இதுல 6, எங்களுக்கு இதுல இருக்கிற பெருமானம் தேவை. இப்ப 49 எப்படி வந்திருக்கு? 49 என்னண்டு ஒரே எண் பெருமானத்தால பெருக்கைக்குள்ள வரக்கூடிய மாதிரி பெருக்கலா எழுதலாம். அதாவது சொல்ல போனா சதுர எண். சதுர எண்ணா என்னன்னு எழுதுறது? 49 வரணுமெண்டா எந்த இரு எண்ணை பெருக்கணும்? ஒரே மாதிரி எண். 7 7 49. வாய்ப்பாடு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு தான் சொல்றது வாய்ப்பாடு பாடமாக்கணும். 7 7 49. இப்ப எங்களுக்கு 7 தெரியும். இப்ப இந்த 6ஓட எத்தனைய கூட்டினா 7 வரும்? 6 3 7. ஆகவே விட என்ன? 1. சரிதானே மாணவர்களே? இதை நான் விளங்கப்படுத்துறதுக்காக ஆறுதலா உங்களுக்கு சொல்லி கிடக்கு. ஏன் மெல்ல கேட்கும் மாணவர்களும் இருப்பாங்க, எல்லாருக்கும் விளங்கணும். இப்ப அதிவேகமான மீத்திறன் கூடின மாணவர்கள் வந்து யோசிக்காம கேள்வியை பார்த்த உடனே விடைய கீறிட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஆட்களும் இருக்கிறாங்க. உடனே கண்ணால பார்த்தே விடைய கண்டுபிடிச்சிட்டு ஒன்றுமே செய்யாம உடனே அப்படியே கீறிட்டு போயிடுவாங்க மனசால பார்த்து. அந்த நிலைக்கு எல்லாரும் வரணும். சில பேர் தான் கட்டாயம் அப்படி இருப்பாங்கன்ட்டு இல்லை. அதாவது எங்களோட சேனலின் நோக்கமே ஒரு 10 வயது பிள்ளை, அதாவது தரம் 5 மாணவரை ஐக்கியூ நுண்ணறிவில வளர்த்து விட்டால் அவர் தன் வாழ்க்கையில எந்த ஒரு பரீட்சையும், அதாவது இந்த நுண்ணறிவு சம்பந்தமாகவோ இல்லாட்டி வேற பாடங்கள்லையோ அவர் 5ஆம் ஆண்டுல தன் மூளையை விருத்தி அடைஞ்சா, அதாவது சொல்லுவாங்க 5ல வளைச்சா 50லயும் வளையும். அப்ப 10 வயதுல அந்த மூளை விருத்தியை நாங்கள் ஏற்படுத்தி விட்டால், இதுல ஆர்வத்தை ஏற்படுத்தினா அவர் எந்த பாடத்திலையும் இதே ஆர்வத்தை அங்க காட்டுவார். அப்படி நடந்திருக்கு.
ஒரு ஆளை சின்னலே நல்லா ஐக்கிய திறனுடையவரா பயிற்சித்தோ எந்த ஒரு பிள்ளையும் எடுத்தாலும் அது இயற்கையா வரணுமென்று இல்லை, எந்த ஒரு பிள்ளையையும் 5ஆம் ஆண்டு ஸ்காலர்ஷிப் வகுப்புல நல்லா வளர்த்தா, அதாவது இந்த பயிற்சிகளை கொடுத்து அவற்றை மூளையை நல்லா வளர்ச்சி அடைய செய்து விருத்தி அடைய செய்து ஆர்வத்தை தூண்டி விட்டா அவர் அங்கால போய்க்க தரம் 5 விட்டு அங்கால போகும்போது தொடர்ச்சியா இப்படியான கணக்குகளையோ அல்லது கணிதத்திலேயோ வேறு ஒரு பாடத்திலேயோ விஞ்ஞானத்திலேயோ தன் ஆற்றலை காட்டுவார். அது வந்து உண்மை. நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். எனக்கும் அப்படித்தான் இன்ட்ரெஸ்ட் வந்தது. நான் என்னையே சொல்லுவேன், இன்ட்ரெஸ்ட் வந்து அப்படித்தான் வந்தது. சரிதானே? நீங்க யோசிக்கலாம், ஸ்காலர்ஷிப் முக்கியம் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க ஸ்காலர்ஷிப் முக்கியம் இல்லை, 5ஆம் ஆண்டு தானே, தரம் 5 தானே, அங்கால இருக்கு படிக்கலாம். அப்படி இல்லை. நீங்க சின்னல்லையே ஐக்கிய திறனை வளர்த்து விட்டீங்கண்டா உங்களுக்கு அங்கால காலம் முழுவதும் கை கொடுக்கும். சரிதானே? நான் இதை சொல்ல வரையில எங்களை அடுத்த கேள்வியை பார்க்க போறோம். நான் ஒரு கருத்துக்கு சொன்னான். சரிதானே? 13வதா பார்ப்போம். இதுல பாருங்கோ, எங்களுக்கு வெற்றிடத்துல வர வேண்டியது இங்கே இருக்குது. சரியோ? இங்கே இருக்குது. அப்ப நீங்க பாருங்க, இதுல 1 இருக்குது, 1 இருக்குது, 3 இருக்குது. இப்ப வெற்றிடத்துல வர வேண்டியது இங்கே இருந்தா நாங்கள் இந்த 16 இந்த 3 எப்படி வந்தது? இந்த மேலே இருக்கிறதுகளை வச்சு கொண்டுதான் பார்க்கணுமா? ஏன் எங்களுக்கு வெற்றிடம் எங்கே இருக்கு? கீழே இருக்கு. அப்ப பாருங்க என்ன செய்வோம்? நான் என்ன செய்ய போறேன்டா, ஏற்கனவே இதுல 3 இருக்குது, கீழே விடையிலேயே 3 இருக்குது. பெருக்கி பார்ப்போமோ? இதுல ஒன்றும் ஒன்றும் இருக்குது. அப்போ ஓர் ஒன்று ஒன்று, ஓர் மூன்று மூன்று, இது சரியா வருகுது. இந்த முறை வந்து சரியா உண்டு. அடுத்ததுல செக் பண்ணுவோமே. மூண்டையும் பெருக்கி போட்டு கிடக்கொண்டு பார்ப்போம். ஈரி 2 4, நன்னாங்கு 16. ஓ, இதுவும் சரியா? சரி. அடுத்தது மும்மூன்று 9, 9 5 45. எல்லாருக்கும் 9ஆம் வாய்ப்பாடு தெரியுமோ? இல்லாட்டி 5ஆம் வாய்ப்பாடாவது தெரியும். 9 5 45. ஆகவே இந்த கேள்விக்கு சரியான விட 45. நான் என்ன இதை எடுத்தோன்னு கண்டுபிடிச்சேன்? நான் உங்களுக்கு சொன்னான், இந்த கோலங்கள் இந்த வெற்றிடத்துல இருக்கிற தவிர்த்த மற்ற கோலங்களை பார்க்கணும். உங்களுக்கு வெற்றிடத்துல வர வேண்டிய இலக்கம் எங்கே இருக்கு? இந்த கீழே இருக்குது. அதை விட்டுட்டு மிச்சத்தை இந்த வட்டம் போட்டிருக்கிறேன், இதுக்குள்ள இருக்கிறத பெருக்கியோ பிரிச்சோ கழிச்சோ என்ன செய்தோ எப்படியோ அதை வச்சுக்கொண்டு அந்த கீழே இருக்கிற விடையை எடுக்கணும். ஆனா இங்க பார்த்தா இதுலக்க 3 கிடக்கு, மேலேயும் 3 கிடக்கு. அப்ப கூட்டினா 3 விட கூடிரும், கழிச்சா 3 விட குறைஞ்சிரும், பிரிச்சாலும் பெரிய வருமானங்கள் வராது. ஏன்? இதுல பாருங்க, இதுல 2, இதுல 2, இதுல 4, இதுல 16. அப்ப பிரித்தலும் சரி வரா. அப்ப உடனே யோசிச்சேன் மூண்டையும் பெருக்கி விடுவோம். பெருக்கினன் விட வந்துட்டு. இதுதான் முறை. ஒரு முறை இருக்கு. சில பேருக்கு பார்த்த உடனே தெரியும் இதுதான். இப்போ ஓர் ஒன்று ஒன்று, ஓர் மூன்று மூன்று ரெண்டு போடுவாங்க. அடுத்த அதே மாதிரி 2 2 4 4 16. நிறைய பேர் அப்படி யோசிக்கிறவங்க இருக்காங்க. எடுத்த உடனே நான் சொன்ன முறை என்று இல்லாம இப்ப இந்த முறையால தான் போகணும் என்று இல்லை. எண்கோலங்கள் வந்து எங்களோட மூளை வந்து பார்த்த உடனே யோசிக்கும், எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னு நிறைய வழிகளை யோசிச்சு தான் கண்டுபிடிக்கும். அப்படி உங்களுக்கு அப்படி யோசிக்காட்டி அந்த நேரம் உங்களுக்கு அப்படி யோசிக்காட்டி நான் சொன்ன மெத்தட்ல போங்க. என்ன ஒரு கேள்விக்கு ஒரு முறை ஒன்று இருக்கு தானே, அதுக்குள்ளாலேயும் போகலாம். நேரத்தை கூட எடுக்காம செய்தீங்கன்னா சரி. சரிதானே மாணவர்களே? 14வது கேள்விக்கு போவோமே. கடிதம் ஒன்றில் இடம்பெற வேண்டிய பகுதிகள் கீழே தரப்பட்டுள்ளன. அவற்றை ஒழுங்குபடுத்தும் போது வரும் சரியான விடையை தெரிவு செய்க. இப்ப இது வந்து ஒரு பொது கேள்வி. எல்லாருக்கும் கடிதம் எழுத தெரிஞ்சிருக்கணும். இந்த காலத்துல யார் கடிதம் எழுதுறாங்க? எல்லாரும் இப்ப மெசேஜ் தட்டி போட்டுருக்கிறீங்க, வாட்ஸ்அப்ல குரூப்புகள் எல்லாம் வச்சுக்கிறீங்க. நான் படிக்கிற காலத்துல யூடியூப்பும் இல்லை, ஒன்றுமே இல்லை, போனே எனக்கு தெரியாது. தரம் 5 படிக்கல, உண்மையை தான் சொல்றேன். இந்த வாட்ஸ்அப் என்றாலே என்னன்னு தெரியாது. சரி, இந்த கேள்வியை பார்ப்போம். ஏ முடிப்பு, பி உடல், சி முகவரியும் திகதியும், டி ஒப்பம், இ விழிப்பு. இப்ப நீங்க பாருங்கோ, முதலாவது என்ன வரும்? எல்லா விடையிலையும் சி இருக்கு, சரியோ? முகவரியும் திகதியும் எல்லாத்துலயும் சரி. இறுதியை போய் பாருங்க, கடைசியில என்ன வரும்? கடைசியில ஒப்பம், சைன் வைக்கணும். யார் இந்த கடிதத்தை எழுதினது? இப்படிக்கு அன்புள்ள, மதிப்பிற்குரிய, உண்மையுள்ள. இப்ப கடைசியா ஒப்பம் தான் பெறும். இப்ப விடையில பாருங்க, கடைசியில டி இருக்கிறது. கடைசியில டி இருக்கிறது ஒரே ஒரு விடை தான் இருக்கு, ரெண்டாவது விடை. இதுக்கெல்லாம் ஒவ்வொன்றா யோசிச்சு ஒழுங்குபடுத்தி இருந்து எழுதுவீங்க நிறைய பேர். மேலே இருந்து கீழே முகவரியும் திகதியும், அடுத்தது விழிப்பு, அடுத்தது உடல், அடுத்தது முடிப்பு, அடுத்தது ஒப்பம் என்று ஓர்டர்ல எழுதி, பிறகு ஆங்கில எழுத்துக்களை ஓர்டர் ஒழுங்குபடுத்தி விடைக்கு வந்து பார்த்தா எக்ஸாம் முடிஞ்சிடும்.
அதுக்கு தான் சொல்றது ஐக்யூ. அது அந்த ஐக்யூன்றது இன்டெலிஜென்ஸ் கொஷன், புத்திசாலித்தனமா விடையில தட்டுறது. பாருங்க, நான் ஆரம்பத்தை பார்த்தேன், ஆரம்பம் 3 விடையிலையும் ஒரே மாதிரி இருக்கு. கடைசியை பார்த்தேன், ஒரு விடையில மட்டும் மாத்தி இருக்கு. அந்த கேள்வி போட்டவர் என்னென்ன போட்டிருக்கிறார்? முதலாவது எல்லாரும் பாப்பினம் முகவரியும் திகதியும் அதுல வச்சு குழப்பக்கூடாது, மூன்றும் ஒன்றை போட்டு விடுவோம், என்ன செய்யணும்னு பார்ப்போம். ஆனா அவர் இன்னொரு ட்ரிக்ஸ் வச்சிருந்துக்கிறார், ஒப்பத்தை மாத்தி விட்டார். கடைசியில ரெண்டாவது விடையில ஒப்பம் வந்து போட்டுட்டார், டியை கொண்டே கடைசியில போட்டுட்டார். சரிதானே? சரிதானே மாணவர்களே? அதான் ஒரு கேள்வியை பொறுத்தளவில ஒரு இலகுவான வழி கட்டாயம் இருக்கும். அந்த நேரம் நாங்கள் யோசிக்காட்டி தான் எங்களுக்கு சிக்கல் வாரது. கட்டாயம் இப்படியா செய்து பழகுங்க. கேள்வி சரியா பிள்ளையோ பயிற்சி தானே. இப்ப நான் இதுல செய்ய போறேன்ல, இந்த கேள்வி எடுத்த உடனே நீங்க வீடியோவை நிப்பாட்டுங்க. இடையில இடையில நிப்பாட்டிட்டு நீங்க நான் சொல்ற மாதிரி யோசிங்க. யோசிச்சு பாருங்க. இந்த கேள்வியை நான் ஒரு 10 செகண்டுக்கு செய்யணும், ஒரு 15 செகண்டுக்கு செய்யணும், ஒரு நிமிஷத்துக்குள்ள செய்யணும். என்ன வழி இலகுவா இருக்கும்? ஒரு முறையால செய்யாம ஐக்கியூவால உடனே வெட்டக்கூடிய மாதிரி தட்டக்கூடிய மாதிரி அப்படி செய்து பழகினீங்கன்னா உங்களுக்கு ஃபைனல் எக்ஸாம் சரியா சுலபமா இருக்கும், இலகுவா இருக்கும். வேலைக்கு செய்து முடிச்சு போட்டு சரி பிள்ளைய திரும்பி பார்க்கலாம். சரியோ மாணவர்களே? அதுவும் பகுதி ஒன்று மிகவும் முக்கியம். அதை விட இப்ப வர்றது வந்து சொன்னா நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், 2 வருடம் கொஞ்சம் வித்தியாசமா வருகுது, கவனமா இருக்கும். சரிதானே? அடுத்த கேள்விக்கு போறோம். 15வது கேள்வி. கீழே தரப்பட்டுள்ள நெய்யரியில் கிடையாகவும் கீழ் நோக்கியும் எல்லா நிரல்களிலும் ABC எனும் 3 எழுத்துக்களும் இடப்படுமாறு அடைப்புகளை நிரப்புதல் வேண்டும். இதற்கேற்ப உள்ள இடத்தில் இடப்பட வேண்டிய எழுத்து யாது? அப்ப என்ன சொல்லி கிடக்கு? கிடையாவும் நிலைக்குத்தாவும் மூன்றுக்குள்ளேயும் ஏபிசி என்று வரணுமா? அதாவது இந்த ரோ எடுத்தாலும் ஏபிசி வரணும், இப்படி எடுத்தாலும் ஏபிசி வரணும், இப்படி எடுத்தாலும் ஏபிசி வரணும், இப்படி எடுத்தாலும் ஏபிசி வரணும். அப்ப என்ன நிரப்பி விடுங்கோ, உடனே நிரப்புங்கோ. எடுத்து பென் வச்சுக்கிறீங்கள் தானே எக்ஸாம் செய்யக்க, எடுத்து உடனே நிரப்புங்கோ. இதுல ஏ இருக்கு, பி இருக்கு, இதுல என்ன வரணும்? சி வரணும். சி நிரப்புங்கோ. சரி, நிரப்பிட்டேன். அடுத்தது பார்க்க போறோம். சரி, இதுல என்ன வரணும்னு பார்ப்போம். இதுல பி இருக்கு, இதுல சி இருக்கு. சரிதானே? அப்ப இதுல பி வரக்கூடாது, சியும் வரக்கூடாது. அப்ப இதுல என்ன வரணும்? ஏ வரணும். விளங்குதா நான் சொல்றது? இந்த ரோவில் பார்த்தா பி இனி வரக்கூடாது, ஏன் மேல வந்துட்டுது. இந்த ரோவில் பார்த்தா சி இனி வரக்கூடாது, ஏன் இதுல வந்துட்டுது. அப்ப என்ன வரணும்? ஏ வரணும், வந்துட்டுது. இனி இப்ப எல்லாத்தையும் மற்றது எல்லாத்தையும் நிரப்புங்க. பி வந்துட்டுது, ஏ வந்துட்டுது. அப்ப இதுல என்ன வரணும்? சி வரணும். சரியா? இனி வெற்றிடத்துல வர வேண்டியது எப்படி பார்ப்போம். இதுல பி வந்துட்டு, இதுல சி வந்துட்டு, இதுல என்ன வரும்? ஏ வரும். நிரப்பி போட்டு படக்கண்டு விடையே கீற வேண்டியதான்.
சரியோ மாணவர்களே, தொடர்ச்சியாக மிச்ச கேள்விகளுக்கான விடைகள் வந்து கொண்டே இருக்குது. அப்லோட் செய்ய போகிறேன். தொடர்ச்சியாக வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். எக்ஸாமுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது. இனி பயிற்சி தான் முக்கியமாக, நீங்களாக தான் படிக்கணும். இனி ஆசிரியர் உங்களுக்கு செய்து விட்டோ வேறு யாரும் செய்து விட்டோ சரியான கஷ்டமாக போடும் பிறகு. சரியோ, கொஞ்ச நாள் இருக்குது. அதை விட முக்கியமாக எக்ஸாமுக்கு தயாராகிறது என்ன மனநிலையில் போகணும் என்றதை பற்றியெல்லாம் நான் வீடியோவால் செய்து போடுவேன். ஆகவே தொடர்ச்சியாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்கோ. இந்த சேனலில் அடிக்கடி போடுற பதிவுகளை பார்த்து கொள்ளுங்க. நன்றி.